தின்னுக்கிட்டே வா. தின்னுக்கிட்டியா? தின்னுக்கிட்டு சூத்தால புழு கொட்ட போகுது. தின்னுங்க. அது சிரிச்சுக்கிட்டு சத்தா.
சாமி ஆத்தா ஆத்தா
ஆடா ஐயோ ஐயோ. ஆ என்ன ஆத்தாவுக்கு இப்படி காலை கிளப்புற?
யாரும் கிளம்புறாது ஆத்தா.
கிளம்பி ஆத்தா சொல்லு, உனக்கு என்ன ஆத்தா?
கிளம்புது ஆத்தா. ஆத்தா இதோட எனக்கு கல்யாணம் ஆயி ஆயி ஆ ஆத்தா
ஆ கல்யாணம் கல்யாணம் ஆயி. எங்க ஊர்ல நாங்க பீன்னு சொல்லுவோம், இல்ல கக்கான்னு சொல்லுவோம்.
ஆத்தா அந்த ஆயி இல்ல, கல்யாணம் பண்ணி.
அப்புறம் கல்யாணம் பண்ணி கடை பண்ணியா பொட்டை பண்ணியா?
ஆத்தா அந்த பண்ணி இல்ல ஆத்தா, இந்த வாழை மரம் இந்த சத்தி இதெல்லாம் போட்டு வைப்பாங்களே
சுமார் எத்தனை பண்ணி இருக்கும்? ஆ கல்யாணத்துக்கு இவங்க ஊர்ல மட்டும்தான் வாழை மரம் மட்டை கட்டுவாங்க. எங்க ஊர்ல என்ன பனை மரத்தையும் வாங்கினார மரத்தையுமா கட்டுவாங்க?
ஆத்தா, அது இல்ல, இந்த திருமண நிகழ்ச்சின்னுவாங்களே அது.
ஆ திருமண நிகழ்ச்சி.
ஆமா
திருமணம் முடிச்சு
திருமணம் வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். இவன் எவன் வீட்டு குடும்பம் தாலி அறுக்க போறானோ? என்னை அடிக்காம இருடா.
நீ நீங்க நீங்க பேசு. நாங்க ஒண்ணு ஒண்ணு தொட மாட்டோம், ஒண்ணு பண்ண மாட்டோம்.
கையெல்லாம்
நீ பேசலாம், நீங்க பேசுங்க.
ஆத்தா தாலி கட்டி.
ஆ உங்களுக்கு தான் தாலி கட்டுறாங்க, எங்களை மாட்டு மூக்க நாங்க வர கட்டுறாங்க.
ஆத்தா அது இல்ல ஆத்தா, இந்த தாலி எல்லாம் கட்டிட்டு ஃபர்ஸ்ட் நைட் பண்ணுவாங்களே,
ஆ ஆ அவ குறிக்கோள் ஃபர்ஸ்ட் நைட்ல தான் இருக்கு.
அப்படி சொன்னாலும் கண்டுபிடிப்பீங்கன்னு நினைச்சேன்.
உனக்கு திருமணம் ஆகி ஆ நான் என்ன பண்ணணும்?
கல்யாணம் ஆகி திருமணம் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. நான்
உனக்கு புள்ள இல்லை.
புள்ள இல்லை.
ஆ
ஆத்தா ஒரு புழுவா பூச்சா பஸ்ஸா லாரியா ஏரோப்ளேனா எதுவுமே இல்ல.
புழு வரணும்னா ரேஷன் கடைக்கு உடனடியா போ.
போய்
உன் அட்டையை காமி, உன் ரேஷன் அட்டையை.
என்ன அட்டைய ரேஷன் அட்டைய என்னது சீலு பத்து கிலோ பச்சரிசி, நாலு கிலோ புழுங்கரிசி வாங்கி தின்னா அட அது இல்ல ஆத்தா, புள்ள வேணும் ஆத்தா.
அவன் குத்துறதுக்கு ரெடியா இருப்பான். சீலு பத்து கிலோ பச்சரிசி, நாலு கிலோ புழுங்கரிசி, ரெண்டு கிலோ வெல்லம் வாங்கி தின்னு, சூத்தால கொட்டும் புழு. அப்புறம் உன் வீட்டுக்காரன் எங்க இருக்கிறான்?
துபாயில இருக்காரு.
எத்தனை வருஷமா இருக்கிறான்?
அவர் கல்யாணம் பண்ண உடனே போயிட்டாரு.
ஒரு அஞ்சு வருஷம்.
பத்து வருஷமா.
ஆமா
பத்து வருஷமா உன் வீட்டுக்காரன் துபாயில இருந்தா ஏன் பூல இருந்தா புள்ள?
உன் பூல இருந்து எங்களுக்கு வேணாம், உன் சக்தியால எங்களுக்கு கொடு.
ஆ உடனடியா நான் என்னோட நானதேசில புள்ள
ஆமா புள்ள வேணும்,
புள்ள உடனே வேணும், புள்ள வேணும், புள்ள வேணும்.
ஒன்னும் கவலைப்படாத. இந்த மாதிரி காரியம்லாம் நாங்கள் எக்ஸ்ட்ரா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
கவலைப்படலை. எனக்கு ஒண்ணு செஞ்சு கொடுத்துட்டு போங்க.
யாரா என்ன பண்றதுமா?
என்ன பண்ணணும்?
உன் வீட்டு கிண்ணத்தை உன் வீட்டு மாமனுக்கு துபாய்க்கு பார்சல் அனுப்பு.
என் வீட்டு கிண்ணத்தை என் வீட்டு மாமனுக்கு துபாய்க்கு அனுப்பி விட்டு விரதம் எடுத்து அனுப்பி விடுவாரு.
அவன் மூணு நாள் விரதம் எடுத்து மூணு சொட்டு வெள்ளை லாகி அமுச்சு விடுவான். நேராக எடுத்து பெட்ரூமுக்கு ஓடு, மேவாயில ஊத்து, கீழ்வாயில ஆ மேவாயில ஊத்து.
ஓடிட்டு அத்தா டவுட்டு, மேல்வாயா கீழ்வாயா?
அம்மா ஏதாவது ஒரு வாயில ஊத்து முதல்ல. ஊத்துனா தப்பா வந்துடும்.
அப்பயே வரலனா வரலனா
அப்படியும் வரலன்னா உனக்கு புள்ள வரலமா என்னாச்சுக்க, நேராக அந்த ஊர் மாட்டு ஆஸ்பத்திரிக்கு போ.
ஆ மாட்டாஸ்பத்திரிக்கா?
ஆமா, அங்க மாட்டு கவனை ஒண்ணு இருக்க முடியும்.
அங்க போய் ஆமா எப்படி
அதுல போயிட்டு எப்படி தான் பண்ணிக்கிற, நல்லா சூத்து கிளப்பி கேட்டு நில்லு.
என்ன எவன் என்னது ஊசி
அவன் ஒருத்தன் வருவான், அம்மா தண்டி எடுத்துக்கிட்டு ஊசி ஊசி. ஏய் இவன் எத்தனை மாட்டை போட்டிருப்பான்னு தெரியலையே, அதுக்கு மட்டும் சிரிக்கிறான்டி அம்மாவா. அந்த மாட்டு கவனிக்கு போ, ஊசி ஒண்ணு போடுவாரு.
போய் என்ன
ஆமா ஊசி போடுவாரு.
ஊசி போடுவாரு எடுத்துட்டு வந்து
டாக்டர் எடுத்துட்டு வந்து உடனே வரம்மா.
அப்பயே இல்லனா
அப்படி இல்லைன்னா ஆ ஆ உள்ள வர வேணும்.
எங்களுக்கு கண்ணு குட்டிலாம் வேணாம் புள்ளதான் வேணும். ஆமா, புள்ளதான் வேணும்.
உம்மால ஸ்ரீராம் ஃபைனான்ஸுக்கு போ, ஒரு எட்டு லட்ச ரூபாய் அஞ்சு பைசா வட்டிக்கு வாங்கு.
வாங்கி கொடுத்து
இந்த ஊர் நாட்டார்கிட்ட கூடு, எட்டு மணி நேரம் சர்வீஸ் பண்ணுவாரு.
பண்ணி
ஏற்கால பேல.
அப்படியே எங்களுக்கு புள்ள வரலன்னா அவர்கிட்ட போய் எங்களுக்கு புள்ள வரலன்னா.
அப்படியும் வரலன்னா
யாருன்னா கொடுப்பாங்க பார்த்து சொல்லுங்க எங்க கூட.